நகை சீட்டு முடிஞ்ச மாதிரி எடுத்துக்கலாம். இது மட்டும் எட்டரையா?
இது மட்டும் எட்டரை. அப்போ இந்த நமக்கு செட் ஆகும். ஐயோ வேண்டாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi Rithika.
Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளோட கோல்டு ஜுவல்லரி வாங்க போகிற சீட்டுக்கான vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
எட்டரையா?
இது எட்டரையா?
இது வந்து ஆனால் இது கொஞ்சம்,
இது மட்டும் எட்டரையா?
இது மட்டும் எட்டரை. அப்போ இந்த நமக்கு செட் ஆகும். இது இதோட செட்டு தான் இல்லைங்களா?
13 ரூபா.
இப்போ மேலே இருக்கிறது மட்டும் எவ்வளோ? இது மட்டும் 4.75 பவுனா? அப்போ நம்ம எதை மட்டும் தான் எடுக்க முடியுமாங்க? இதெல்லாம் எப்போங்க எடுக்கிறது?
நகை சீட்டு போடுறதுக்கு 2 பவுன் தான் எடுக்க முடியும்.
நகை சீட்டை போட்ட காசுக்கெல்லாம் எடுக்க முடியாது. தூரமாக இருந்தா மட்டும்.
இங்கே எதெல்லாம் திருப்பி காட்ட.
நான் வந்து இதெல்லாம் போட்டோம்னா ஆசையாக தான் இருக்குங்க. கட்டிட்டு வந்திருந்தா சூப்பராக போட்டு பார்க்கலாம்.
ஆ,
இன்னைக்கு வர என் மகள் ஒரு நாளைக்கு எடுக்கிற அன்னைக்கு தான் கூப்பிட்டு போடுறது நம்ம போட்டு பார்த்துக்கலாம். எடுக்கிற அன்னைக்கு தான் மொபைல். ஒரு 3 மாசம் ஃபோன் நம்பர் ஒன்று கிடைக்காது. அது தெரியுதாங்க அந்த இது வகை வகையாக போட்டு பார்க்க வேண்டியதுதான் கடை விட்டு போகிற வரைக்கும். அதுதான் கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இது மட்டும் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் போன்னு சொல்றீங்களா? மேபி இது மடங்கி இருக்கு அந்த மாதிரி. 13.5 13.5. இன்னைக்கு தான் இதுக்கு எத்தனை லட்சம் வரும்?
இங்கே திரும்ப.
ஐயோ வேண்டாம், சோபி காட்ட கொண்டு போய் காமிக்கணும். இது மட்டும் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் போன்னு சொல்றீங்களா?
மேபி இது மடங்கி இருக்கு அந்த மாதிரி. 13.5 13.5. இன்னைக்கு ரேட்டுக்கு இப்போ எத்தனை லட்சம் வரும்? நீ எப்பங்க எடுத்துருவோம் நகை?
எடுத்துக்கலாம்.
லலிதா
நகை சீட்டு முடிஞ்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா நகை சீட்டு முடிஞ்சது இதே மாதிரி எடுக்கிறோம். எவ்வளவு செலவானாலும் சரி.
ஒரு மெசேஜ் ஒன்று பண்ணியிருந்தாங்க. உங்கள் பேரை சொல்லி பணம் கேட்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து நாங்கள் எந்த வீடியோவிலையும் யாருக்கிட்டையும் ஒரு பைசா கூட எந்த காலத்துக்குமே நாங்கள் கேட்கவே மாட்டோம். அதனால் எங்கள் பேர் சொல்லி யாராவது பணம் கேட்குறாங்கன்னா கொடுத்து ஏமாறாதீங்க. ஏன்னா நாங்கள் எப்பயுமே யாருக்கிட்டையுமே பணம் கேட்கவே மாட்டோம்.
எங்களுக்கே முடியாத சூழ்நிலை வருது அப்படிங்கிற வந்தா கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபாலோவர்ஸ்கிட்ட வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க எப்பயுமே கேட்க மாட்டோம்.
ஆமாம்,
அப்ப முடியாத பட்சத்தை அப்ப பேசிக்கலாம். இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா
மெசேஜ் பண்ணுறதோ இல்லை கால் பண்ணுறதோ அந்த மாதிரி பண்ணி எந்த காலத்துக்குமே நாங்கள் பணம் கேட்க மாட்டோம். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ரிப்ளை பண்ண மாட்டோம்.
நான் கமெண்ட்ஸுக்கே ரிப்ளை பண்ண மாட்டேன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்
நான் எல்லாத்துக்கும் லைக் மட்டும் தான் போடுவேன். சில விஷயங்களுக்கு மட்டும் ஓகே, இல்லை சிஸ்டர், ஆமா சிஸ்டர், அந்த மாதிரி தான் போடுவேன். மற்றபடி ஃபுல் லென்த்தாக ஒரு ரிப்ளை பண்ணுறது வந்து நான் எப்பயுமே பண்ண மாட்டேன். நிறைய ஏதோ ஒரு கமெண்ட் இன்ஸ்டாவிலையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அந்த மெசேஜ் போட்டிருந்தாங்க, உங்களோட பேர் சொல்லி காசு கேட்குறாங்க, ஏதோ உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம். ம்.
அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நாங்கள் எல்லாருமே நல்லா தான் இருக்கோம். அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட காசு கேட்குறாங்கன்னா தயவு செஞ்சு கொடுத்து ஏமாந்து போயிடாதீங்க.
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துர்காவோட பேரில் மட்டுமே கிட்டத்தட்ட 20 ஐடி ஃபேக் ஐடி இருக்குது. 20 ஐடிக்கு மேலே ஃபேக் ஐடி இருக்குது. அந்த ஃபேக் ஐடியில் வந்து இன்பாக்ஸில் வந்து நிறைய பேர் வந்து சேட் பண்ணி இந்த மாதிரி பணம் கேட்குறதா சொல்கிறாங்க. நாங்கள் எந்த காலத்துக்கும் அந்த மாதிரி கேட்க மாட்டோம். ஃபேக் ஐடியை பார்த்து கண்டிப்பாக ஏமாந்துடாதீங்க. ஃபேக் ஐடியை அவாய்ட் பண்ணிடுங்க.
நம்மளோட ஒரிஜினல் ஐடி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த Durga Gandhi Durga லைஃப் ஸ்டைல்னு ஒன்று வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா துர்கா ராஜீவ் 9, இந்த துர்கா ராஜீவ் 9 அதானுங்க.
ம்.
அப்புறம் நம்மளது இன்னொரு ஐடி இருக்கு, ராஜீவ் துர்கான்னு சொல்லிட்டு. நம்மளோட மெயின் ஐடி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். இது மட்டும் தான் நம்மளோட
அது எல்லாத்துக்குமே ப்ளூ டிக் இருக்கும். நம்ம ஒரிஜினல் ஐடியில் ப்ளூ டிக் இருக்கும். ஒரு 20 ஐடிக்கு மேலே ஃபேக் ஐடி இருக்குது. அதை நம்பி யாரும் ஏமாந்துடாதீங்க.
ஃபேக் ஐடிக்காரங்களாம் நான் வீடியோ போட்டு அடுத்த செகண்ட் எடுத்து போட்டுடுறாங்க.
உடனே எடுத்து எடுத்து போட்டுறாங்க. ஆமாம்,
அதனால அவங்க ஒரிஜினலாக நான் ஒரிஜினலாக சில டைம் எனக்கே வந்தது. நானே சில டைம் போய் வீடியோ பார்த்துட்டு என்னடா நம்மளுது அதுக்குள்ள இவ்வளோ வியூஸ் போயிடுச்சுன்னு பார்த்தா ஃபேக் ஐடியில் போயிருக்கும். நானே அந்த மாதிரி ஏமாந்துருக்கேன். அதனால காசு கொடுத்து ஏமாந்து போகாதீங்க. இந்த மாதிரி இல்லை எந்த யூடியூபருமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து காசு வந்து இன்பாக்ஸில் கொடுங்கன்னு சொல்லி கேட்க மாட்டாங்க.
நான் கேட்க மாட்டாங்க.
ஏமாத்துறவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால உங்ககிட்ட கேட்குறாங்க அப்படின்னா அந்த மெசேஜ் அவாய்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. மெயினாக இதுக்காக தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். அதை மறந்துட்டு கடைசியாக இதுக்கு முன்னாடி வச்சிடலாம்.
ம்.
அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா யார்ட்டையும் காசு கேட்கல சாமி, அதை நம்பாதீங்க.
நான் எதுக்கு அந்த அமௌண்ட்டு கேட்குறேன், அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே மறக்காமல் நகை ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. அதில் முடிஞ்ச அளவுக்கு 1 கிராம் அரை கிராம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எடுத்து வைங்க. காயினாக எடுத்து வைங்க. நம்ம நகையை எடுக்கிறத விட காயினாக எடுக்கிறது தான் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சீட்டு முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கம்மி அமௌண்டாச்சும் போட்டு விட ட்ரை பண்ணுங்க.
ம்.
அவ்வளோதான்.
ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சொன்ன மாதிரி இந்த காசு கேட்கறதுக்கு முன்னாடி வச்சிருக்கலாமா?
நாங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே இந்த சீட்டு கட்டிடுவோம். ஒரு சில டைமில் வந்து ஏதாவது சர்வர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நேரில் போய் கட்டுவோம். அந்த மாதிரி நேற்று வந்து நேரில் தான் போய் கட்டிட்டு வந்தோம். இந்த சீட் வந்து 2 பேருக்கு போட்டிருக்கோம். ரித்திகா ஒன்று, சோபிகா ஒன்று, ரெண்டு பேருக்கும் போட்டிருக்கோம். ஒரு சீட்டு வந்து 10 10,000 ரூபா.
அப்போ துர்காவுக்கு எங்கன்னு சொல்லி கமெண்ட்ல கேட்குறீங்க.
துர்காவுக்கு ஆல்ரெடி எடுத்தாச்சு. 2 பேரும் ஒரு ஆளுக்கு 10,000 10,000, மாதம் 20,000 ரூபா சீட்டு கட்டிகிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு பெனிஃபிட் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 8வது மாதம் ஜாயின் பண்ணியிருக்கோம் போன வருஷம். அப்போ வந்து ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,695 ரூபா ஃபஸ்ட்டு.
நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டோம். அதான் ரெண்டாவது சீட்டு. ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி போட்டப்ப வேற சீட்டு, அதுதான் இந்த செயின்.
அது முடிஞ்சிருச்சு. இதில் போட்டதில் 8வது மாதம் போட்டது அந்த ரேட்டு. அதே இப்போ நாலாவது மாதம் அதனோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து 8,815 ரூபா. கிட்டத்தட்ட ஒரு கிராமுக்கு 2,000 ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 2,000 ரூபாங்கிறது பார்த்திங்கன்னா 30% இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஒரு வேளை நாங்கள் வந்து இந்த சீட்டு ஜாயின் பண்ணும்போது நம்ம கடன் வாங்கி ஒரு 10 பவுன் நகை எடுத்திருந்தா கூட அதோட வேல்யூ வந்து 30% இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
இன்னைக்கு அந்த மாதிரியாச்சும் கடன் வாங்கியாச்சும் நகை வாங்கியிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இப்போவும் 8,815 ரூபா வந்துருச்சு. இன்னும் ஜாஸ்தியாக குறையுன்னு சொல்லி சும்மா நியூஸில் சொல்கிறாங்களா வழியே ஒரு நாளும் குறைஞ்ச பாடு இல்லை, இன்னும் ஏறிக்கிட்டே தான் இருக்குது.
எவ்வளோ குறையுது? 1 ரூபா 2 ரூபா 10 ரூபா
கம்மியாக ஆமாம், ஒரு 500 ரூபா 1000 ரூபா குறையலாம், மறுபடியும் அதே அளவுக்கு திரும்ப ஏறிடுது. இருக்க ஜாஸ்தி ஆகிட்டே தான் போகும் போல இருக்குது. ஒரு பவுன் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி வரும் போல இருக்குது.
1 லட்சமா
ஆமாம், 1 லட்ச ரூபாய்க்கு மேலேயே வரும்னு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா
நேற்றுக்கு ரேட்டு
ஒரு பவுன் வந்து 70,000 ரூபா இப்போ இருக்குது. அது வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வரும். அதாவது வெறும் கோல்டு மட்டும், கோல்டு ரேட்டு மட்டும் 70,000 ரூபா. செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல், ஜிஎஸ்டி இல்லாமல் நகை ரேட்டு மட்டுமே 70,000 ரூபா. அதே மாதிரி இந்த நகை ரேட்டு மட்டுமே 1 லட்ச ரூபா வரும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ நகை எடுத்தால் கூட 1 லட்ச ரூபா வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து 30,000 ரூபா நம்மளுக்கு பெனிஃபிட் தான்.
பெனிஃபிட்.
30,000 ரூபாங்கிறது கிட்டத்தட்ட 50%, 50% நம்மளுக்கு வந்து லாபம்.
அப்போ நகை எடுக்க போகலாமா?
10 பவுன் எடுத்தோம்னா 1 லட்ச ரூபா ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு 15 பவுன் கையில் இருக்கிற மாதிரி.
நகை எடுக்க போகலாமா?
இல்லை.
ஐடியாலாம் நல்லா கொடுக்குறாரு உங்களுக்கு. எங்களுக்கு இந்த ஐடியா பண்ணா கூட பரவாயில்ல.
ஆமாம், ஐடியா கொடுக்கலாம்.
ஆனா
காசு இருந்தால் ஐடியா பண்ணலாம். காசு இல்லாமல் எப்படி ஐடியா பண்ணுறது?
காசு இல்ல. அதே மாதிரி நாங்க ரெண்டாவது இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா 8வது மாசம் போட்டோமா, இந்த சீட்டு பாத்தீங்கன்னா 11வது மாசம் என்ன பர்த்டேக்கு போட்டோம். பர்த்டே அன்னைக்கு போய் போட்டோம்.
ம் ம்
அதான் சர்ப்ரைஸா அந்த கூட்டு போய் நகைக்கடை கூட்டு போனது நகை வாங்கி தராருன்னு பார்த்தா நகை சீட்டு போட்டு விட்டாரு இல்லைங்களா. அதுல வந்து அன்னைக்கு வந்து ரேட்டு பாத்தீங்கன்னா 7000 இது சொல்லிடுறேன்.
ம். அன்னைக்கு வந்து ரூ. 7,220.
9, 10 2 மாசம் கழிச்சு.
அதுக்கப்புறமே இப்போ ரூ. 1,600 ஏறிடுச்சு. ஒரு கிராமுக்கு ரூ. 1,600. அப்போ
8.
பவுனுக்கு கிட்டத்தட்ட 15,000 16,000 ரூபா ஏறிடுச்சு.
நம்ம இந்த சீட்ல தான் ஒரு சீட்டு கட்டாம முட்ட மாட்டேது, கோடு போட்டு வச்சிருக்காங்க பாரு. 9வது மாசம்.
ம் ம்
அப்ப 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9.
ம்.
9 மாசம் கட்டியாச்சுன்னு 10, 11 2 மாசம் கட்டினா இந்த சீட்டு முடிஞ்சிருச்சு.
ஆமாம். ம்.
ஆனா நம்ம என்ன பண்ண போறோம், நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த 2 சீட்டும் மொத்தமா ஒரே டைம்ல முடிச்சதுக்கு அப்புறம் மொத்தமா பல்கா ஒரு நகை எடுக்கலான்ட்டு. சோபிகாவுக்கோ ரித்திகாவுக்கோ இல்லை எனக்கோ
மொத்தமாக முடிக்கணும்னா இது முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப இது முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
பரவாயில்ல, அதுக்கு என்ன நகை பிரச்சனையா அப்படி என்ன?
பிரச்சனை ஒன்றும் இல்லை. நாம் ஓகே, அந்த கிராம் அப்படியே தான் இருக்கும். நம்ம எப்போ வேணா எடுத்துக்கலாம்.
இப்ப விலை ஜாஸ்தி ஆகுது அப்படின்னா நமக்கு நம்ம ஜாஸ்தி கொடுக்குமா?
நம்ம பவுன் தான் எடுக்க போகிறோம், கிராம் தானே.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே?
அது பிரச்சனை இல்லை நமக்கு. நம்ம எப்போ எடுத்தாலும் அதே பவுன் தானே.
அப்படியா?
அன்னைக்கு 10,000 ரூபா.
இப்போ ஒரு 10,000 ரூபாய்க்கு விற்கிதுன்னா நம்ம அன்னைக்கு அதே கிராம் எடுத்துக்கலாமா?
நம்ம ரேட்டுக்கான பிரச்சனை கிடையாது. பவுன் தான். இப்போ வந்து ஒரு கிராம் ஒரு 10 கிராம் சேர்ந்துருக்குன்னா இன்றைக்கி எடுத்தாலும் 10 கிராம் தான் தருவாங்க. ஒரு 6 மாதம் கழிச்சு எடுத்தாலும் 10 கிராம் தான் தருவாங்க.
அப்போ 6 மாதம் கழிச்சு எடுக்கலாம், அப்போதான் நமக்கு லாபம்.
இப்போ எடுத்தோம்னா அந்த 6 மாதத்துக்கு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கலாம்ல.
இப்போ எடுத்தா 1 பவுன் 2 பவுன் தான் எடுக்க முடியும்.
ஆமாம்.
அப்புறமா எடுத்தாதான் நான் எனக்கு என்ன பிளான்னா, நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஒரு கிளிப்பு பார்த்துருப்பீங்க, இந்த ஹாரம் செட்லாம் போடுற மாதிரி அந்த மாதிரி எடுக்கணும் பாப்பாங்களுக்கு 2 பேருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம். அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் 7 பவுன் 8 பவுன் அந்த ரேஞ்சுக்கு வந்துருக்குது.
13.5 பவுன் அந்த செட்டு நெக்லஸும் ஹாரமும்.
அது பெருசு மொத்தமாக இல்லை, ஒரு ஒன்று ஒன்று சொல்கிறேன். ஒன்று வந்து 7.5 பவுன் 8.5 பவுன் அந்த ரேஞ்சுக்கு வருது. இப்போ நாங்கள் நகை சீட்டு போட்டுக்கிறது மிஞ்சி போனால் வந்து 10 10 ஒரு 20 கிராம். 20 கிராம்னா ஒரு 2.5 பவுன் வரும். 7.5 பவுனில் எடுக்கணும்னா கூட இன்னும் 5 பவுனுக்கு வந்து நம்ம வந்து காசு கொடுக்கணும்.
அது கொடுக்குற அன்னைக்கு எடுத்துக்கலாம். அது வரைக்கும் சீட்டு போட்ட வாக்கில் இருக்கட்டும். இன்னும் 2-3 சீட்டு போட்டு மொத்தமாக எடுத்துக்கலாம்.
இல்லை, இதோ
ஆனால் மொத்தமாக எடுக்கணும். இனிமேல் குட்டி குட்டி நகை எடுக்கக்கூடாதுன்னு நான் பிளான் பண்ணிட்டேன்.
5 பவுன் 10 பவுன் அந்த மாதிரி தான் எடுக்கணும்.
நிஜமாக தாங்க சொல்கிறேன்,
அரை பவுன் ஒரு பவுன்லாம் எடுத்து நகை சேர்த்த முடியாது.
லாஸு தான். சும்மா சும்மா பிடிக்காம போயிருதுன்ட்டு மாற்றிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கோம்.
சீட்டு போட்டு மொத்தமாக சீட்டு போட்டு மொத்தமாக 5 பவுன் இல்லாட்டி 10 பவுன் அந்த மாதிரி தான் எடுக்கணும்.
அது எப்போ எடுக்க போறோம்னு தெரியல. எடுக்கிற வரைக்கும் சீட்டு போட்ட காசு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
அதை சீட் போட்டோம்னா அது அப்படியே தான் இருக்கும்.
அப்போ அது நம்ம எப்போ முடியுதோ அப்போ எடுக்கலாம், எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல.
எப்போ வேணால் நம்ம நகை எடுத்தோம். ம்.
ஆனால் எடுத்துருவோம்னு நினைக்கிறேன். இந்த டைம் ஒரு 5 ஆச்சு எடுப்போம். நான் என்னோட மைண்ட் செட்டு ஒரு 5 பவுன் எடுக்கலான்ட்டு.
ம்.
நம்ம இந்த பழைய செட்டு மாடல்லாம் இருக்கும் இல்லைங்க, தெரியுங்களா உங்களுக்கு? இந்த ஆரம் செட்டு அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2% தான்.
ஆமாம். பழைய மாடல்கள்லாம் 2%, 4% சேதாரம். 4% தானே. ஒவ்வொரு நகைக்கு பார்த்தீங்கன்னா 13%, 15% வரும். நேற்று நாங்கள் போய் ஒரு சில நகை செயின்லாம் பார்த்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 4%, 5% தான் வந்து சேதாரம் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து இந்த அட்சய திருதிக்கு வந்து 2% டிஸ்கவுண்ட் தான்.
ஆமாம், டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ 5 பவுண்டுன்னு 5%ன்னா அதில் 2% டிஸ்கவுண்ட்டு, மீதி 3% தான் அந்த நகைக்கே வந்து அவங்க சேதாரமே பிடிக்கிறாங்க. நகை ரேட்டுக்கு மேலே 3% தான் சேதாரம் பிடிக்கிறாங்க.
பரவாயில்ல, நமக்கு எவ்வளோ காசு கம்மியாகும்.
எவ்வளோ காசு? 13%, 15% வரும் நம்மளுக்கு சேதாரம்.
நான் போட்ட ஆரம் செட்டுலாம் பார்த்தீங்கன்னா 18%.
ம்.
அது வந்து 18% தான்.
அவ்வளோ பர்சன்ட் அதில். அப்படிங்கும்போது நம்ம அதில் எவ்வளோ காசு அதில் நம்மளுக்கு மிச்சமாயிடும். எப்படி சொன்னால் ஒரு 10% மிச்சம்னா கூட நம்ம ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு நகை எடுக்கிறோம்னா நம்மளுக்கு 10% வந்து 10,000 ரூபா நம்மளுக்கு மிச்சம்.
நகை எடுக்கணும்.
இந்த சேதாரம் மட்டும்.
மறக்காம எல்லாருமே பார்த்தீங்கன்னா நகை சீட்டை போட்டு விடுங்க.
ஆமாம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட்ல எங்களுக்கு போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் கார்த்திகா மாமி நான் மட்டும் சொல்லிட்டே இருந்தாங்க தெரியுமா, நகை சீட்டு போடுங்க, போட்டிங்கன்னா தான் நகை எடுக்க முடியும்னு சொல்லிட்டு.
ம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
எங்க சோபிகோட ஃப்ரெண்டோட அம்மா அவங்க சொல்றப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ எங்ககிட்ட அமௌண்ட் இல்லை, நாங்கள் சரி அப்புறம் போட்டுக்கலாம், அதை அசால்ட்டாக விட்டுட்டோம்.
ம்.
ஆனால் அந்த அக்கா சொன்ன டைம்ல போட்டிருந்தா கூட இப்போ நாங்கள் ஒரு 10-15 பவுன் எடுத்துருக்கலாம்.
ஆமாம், எடுத்துக்கலாம். ஆமாம், அவங்க ஃபஸ்ட்லேருந்து சொல்லிட்டே இருந்தாங்க.
எப்போ Sobika LKG UKG first standard second standard படிக்கிறதே சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம். அப்புறம்
நாங்கள் இப்போ 5வது போனதுக்கு அப்புறம் தான் நகை சீட்டை போட்டோம். சோபி வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் நகை சீட்டை போட ஆரம்பிக்கிறோம்.
ஆமாம்.
போட்டிருந்தா கூட 10 பவுனுக்கு மேலே எடுத்துருக்கலாங்க.
ம். ஆமாம்.
அதுக்குதான் யாரோ சொன்னா கேட்கணும் போல. அப்போ காசு இல்லை மெயினாக.
ம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அப்புறம் இந்த நகையை இந்த செயின் வந்து க்ளோஸ் அப்பில் காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
அப்படியா?
இது வந்து 1.25 பவுன் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீட்டு போட்டு எடுத்தது. ஆனால் இப்போ வரைக்கும் டெய்லி ரெகுலர் யூஸ் போட்டுட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சுல்ல, ஒன்றுமே ஆகலை, எதுவுமே ஆகலை.
ம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
நான் கூட பிஞ்சு போயிடும் இந்த மாடல் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தேன். பிஞ்சிலாம் போல நல்லா இருக்கு.
சரி, கொஞ்சம் பக்கமாக காட்டிடுங்க.